சபாநாயகர் அப்ரூவல் வாங்கி துறை அமைச்சருக்கு போய் துறை அமைச்சர்கிட்ட அந்த கேள்வி, அதற்கான அச்சடித்த பதில் வரும். அந்த அச்சடித்த பதிலைத்தான் அமைச்சர்கள் படிப்பார்கள். இதுதான் சட்டமன்றத்தில் கேள்வி நடைமுறை. சட்டமன்றத்தில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் அவர். இந்த கொஸ்டின் அவர் நடைமுறை இதுதான். ஏதோ எம்எல்ஏ கேள்வி கேட்ட உடனே அமைச்சர் வந்து புள்ளி ஒருத்தர் கிடையவே கிடையாது. இது முதல்ல மக்கள் உணரணும். இதுக்கு பதில் சொல்கிறார் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர், எழுந்து பதில் சொல்கிறார். யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கிறதோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று கருதுகிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை, எனக்கு அந்த அதிகாரம் இல்லை. யார்? அமைச்சர் சொல்கிறார். இப்படி ஒரு பதிலை கலைஞர் முதலமைச்சராக இருக்கட்டும், ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கட்டும், யார் முதலமைச்சராக இருந்தாலும் அமைச்சர் இப்படி ஒரு பதிலை சொல்லியிருந்தால் அன்றைக்கு இரவே சீட்டு கிழிஞ்சிருக்கும், அமைச்சராக இருந்திருக்க முடியாது. அதாவது உங்களுக்குள்ள பிரச்சனை, இன்னொரு துறை யார்? இந்த துறை வந்து கட்டி தருகிற துறை யார்கிட்ட இருக்குது? தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா கிட்ட இருக்கு. டிஆர்பி ராஜா கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை என்னிடம் கேட்டு விட்டீர்கள் என்ற ஆதங்கத்தில் சொல்கிறார். அது முக்கியமல்ல. உங்க ரெண்டு பேருக்கு சண்டை, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். டிஆர்பி ராஜாவுக்கும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் சண்டை. தகவல் தொழில்நுட்பத்துறை இவரிடம் வசம் இருந்தாலும் அதில் சில அனுமதிகள் கோருகிற விவகாரங்கள் தொழில்துறையில் இருக்கிறது. இந்த ரெண்டு பேருக்கு நடக்கிற ஈகோ யுத்தத்தில் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனிகள் அழுது புலம்புகின்றன. இது வேற விஷயம். ஆனால் சட்டமன்றத்தில் எம்எல்ஏ கேள்வி கேட்டால் இப்படி பதில் சொன்னால் முதலமைச்சருக்கு என்ன மரியாதை? ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று சொல்லப்படுகிற கூட்டு பொறுப்பு என்று சொல்லப்படுகிற இந்த அமைச்சரவைக்கு என்ன மரியாதை?